செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை அறுபத்து மூன்று மனித எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்றைய தினம் மாத்திரம் ஏழு மனித எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்தோடு இதுவரை ஐம்பத்தி நான்கு மனித எண்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் பதினான்காவது நாளாக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்புடன் இன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
சித்துபாத்தி புதைகுழி வழக்கு இன்று இரண்டாம் கட்டத்தில் பதினாலாவது நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏலவே முதல் கட்டத்தில் முதல் மூன்று நாட்களும் பின்பு மழை காரணமாக தடைப்பட்டு பிறகு ஆறு நாட்களும் இந்த அகழ்வு பணி நடைபெற்றது. மொத்தமாக இருபத்தி மூன்று நாட்கள் இந்த புதைகுழி வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை அறுபத்தி மூன்று மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அதில் ஐம்பத்தி நாலு மனித ஓட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று ராஜ் சோமதேவா குழுவினரும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் தலைமையில் கராபிட்டியிலிருந்தும் ராகமவிலிருந்தும் கொழும்பிலிருந்தும் வைத்தியர்கள் ஆறு பேர் அடங்கலாக இந்த அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதோடு இரண்டாவதாக அகழப்பட்ட புதைகுழியிலும் எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை இந்த இலக்கங்களுக்குள் உள்ளடக்கப்படவில்லை. அவை நாளை அகலப்படும். ஆனால் இந்த அகழ்வு பணி பதினைந்து நாட்கள் நாளையோடு முடிவடைய இருக்கின்றன. மீண்டும் எப்போது தொடங்கும் என்பது நாளை அறியக்கூடியதாக இருக்கும். தடய பொருட்கள் மீட்கப்பட்டன. ஒரு ஒரு சிறுமியினுடைய ஆடைகளும் பாதணிகள் போன்ற தடய பொருட்கள் அது ஆர்டிஃபெக்ட்ஸாக மீட்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. மண் மாதிரி பரிசோதனை உங்களுக்கு ஏலவே தெரிஞ்ச மாதிரி ரெண்டு பிரிவுகளாக யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் ஐடிஐக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் அந்த அறிக்கைகள் வந்து சேரவில்லை. முதல் ஒன்பது நாளும் இப்போ கட்டம் ரெண்டில் பதினாலு நாளும் மொத்தம் இருபத்தி மூன்று நாட்கள் அகழ்வு பணி நடைபெற்றிருக்கின்றன.